ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னடா ஆச்சு, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாரா வின் பண்ணா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பிக் பாஸ் கொடுத்த அதிர்ச்சி பார்த்தீங்களா, அதன் மூலமாக அருண் எல்லாத்துக்கும் கொடுத்த அதிர்ச்சி பார்த்தீங்களா, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் வந்து ஆரம்பிக்குது. ஸோ ஆரம்பித்தோடனே முதல்ல வந்து வெளியேறது அருண். ஸோ பெருந்தன்மையாக அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் வந்து டாப் த்ரீல வெளியே போயிடுவேன் அப்படின்ட்டு. ஸோ போயிட்டாரு. அடுத்து மூன்று இடங்களில் சிவா, ஜெஃப்ரி மற்றும் சாச்சனா. ஸோ இந்த ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போய் நம்ம சிவா வந்து வெறி கொஞ்சம் வேங்க மாதிரி வந்து சாச்சனா அவுட் ஆக்கி விட்டுறாரு. சாச்சனா அவுட் ஆக்கணும்னே சாச்சனா பண்ணுது பாருங்க, அப்பா போய் ஒவ்வொரு தண்டியும் உப்பு உப்பு போட்டு ஏறுற மாதிரி சப்பு சப்பு சப்புன்னு ஏறி உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு அது ஒரு ட்ராமா பண்ணி ஆ டாப் த்ரீக்கு வந்துட்டோமா ரஞ்சித். ரஞ்சித்தை போய் கேட்கவே இல்லை, அவராக எடுத்து கட்டிக்கிட்டார் போய், என்னம்மா டாப் த்ரீ கிடையாதுமா அப்படின்ற மாதிரி, பரவாயில்ல உங்கள் பாசம் புரியுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு ரஞ்சித்தை பார்க்கும்போது. ஆ உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்களா பேசாமல் போய அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, அடுத்து சாச்சனா கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான். ஸோ லாஸ்ட் ரவுண்டில் பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் விளையாட போகிறது கிடையாது. ஏ என்னையா சொல்கிற, அவங்க ரெண்டு பேருக்கா அவங்க தானே விளையாடணும், என்னையா நீ அப்படின்ற மாதிரி இந்த பிக் பாஸை முதல் போட்டு உடச்சா சரியாக போயிரும்டா லூசுப்பாய் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு பேர் விளாட்லாம், யாருக்கா யார் விளாட போகிறான்னோடனே ஜெஃப்ரி சொல்லிட்டான் எனக்கு ரயான், அருண் சொல்லிட்டான் சாரி சிவா சொல்லிட்டாரு எனக்கு அருண். என்னடா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது காரணம் என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி ரயான் பொம்மை எடுக்கிறதுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணல, அவன் அவுட் ஆகிட்டான், இப்போ என்ன அவுட் ஆகினாலும் it's okay, அதுக்கு மேட்ச் ஆயிரும், டேலி ஆயிரும் அப்படின்ற மாதிரி இவன். அடுத்து சிவா கிட்ட கேட்குறாங்க, சிவா என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது சிவா வந்து அருண் சொல்கிறாரு. ஏன்னா அருண் வந்து இந்த வீட்டிலே ரொம்ப ஜென்யூனான டைப், அவன் வந்து நல்லவன், அவன் வந்து வல்லவன், ஸோ எனக்காக டாப் த்ரீயை விட்டு கொடுத்தான் அப்படின்ற மாதிரி இவருடைய புரிதல், சிவாவுடைய புரிதல் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்காக வந்து டாப் த்ரீயை விட்டு கொடுத்தான், அதனால் நான் வந்து அவரை நம்புகிறேன், சரி இவர் தான் அப்படின்ட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அருண் எந்திரிக்கும் போதே கால் வலிக்குது, முடியல, காலில் சூ போடணும் அப்படின்றது ரொம்ப சீனாக போட்டுருந்தாங்க. பட் அருண் வந்து அதாவது ஒருத்தன் நடித்து ஊரை ஏமாற்றலாங்க, அதுக்காக பச்சையாக நடிக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது. ஆக்சுவலாக அவங்க எல்லாம் ஒரே கேங்கு தான் வந்து ஜெஃப்ரிலாம் சிவகுமாரை போடுற மைண்ட் செட்டு கிடையாது. சரியா, போகிற அவசரத்தில் ஒரு பொம்மை வந்துருச்சு, நீ யாருக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்த விளையாடுறேன்ட்டு, சரி ஓகே அவன் கூட ஏதோ வச்சுக்கலாங்க அருணை, சரியா, அருண் வந்து நல்லவர் ஹானஸ்ட் அப்படின்னு வச்சுக்கிறேன் நான், சரியா. ஆனால் அது கிடையாது, அவன் வந்து ஃபேக்கு தான், ஹானஸ்ட்டு நான் சொல்கிறேன் வச்சுக்கலாம். ஆனால் இந்த சிவகுமார் எதுக்கு அனுப்பிச்சாங்க உள்ளே போய்?
சிவகுமாருக்கு தெரியும் ஹோல் ஹவுஸும் வந்து உன்னை உள்ளே விடணுன்றாங்க. ஏன்னா ஒயில்டு கார்டை நீ வந்திருக்க, அட்லீஸ்ட் ஒரு ஒயில்டு கார்டு கண்டஸ்டன் நீ எடுத்திருந்தா கூட உனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன். இப்போ ராணவ நீ தூக்கியிருந்தா கூட ஓகேவா இருந்திருக்கும். உனக்கா ஏதோ வந்து கொஞ்சமாச்சும் ட்ரை பண்ணியிருப்பேன். ஆனால் இவன் தூக்குனது இவன் நல்லவர் வல்லவர் அருண் இவர் விட்டு கொடுத்தாராம்பா டாப் த்ரீக்குள்ளே அவர். சரியா? அதனால் அவன் முதலே சொல்லிட்டான் எனக்கு தேவையில்லைன்ட்டு. அருண் நேற்றே சொல்லிட்டாப்புல. அப்படி இருக்கும் பொழுது இவன் ஸ்மார்ட்டாக சூஸ் பண்ணல. சிவகுமாரோடைய முட்டாள்தனம் தான் அதுக்கு காரணமே. சரியா? இதை வந்து சூஸ் பண்ணாமல் அருணை வந்து சொல்ல, அருண் வந்து போய் ஜெஃப்ரி பொம்மையை எடுத்துடுறான். மொதல் போய் அவன் எடுத்துட்டோன்னே இவன் கையில் பொம்மை இல்லை, ராயன் கையில். இவர் அப்படியே எடுத்துட்டு பொம்மை கீழே போட முடியாமல் அப்படியே நடத்து நடிப்பு பார்க்கணுமே, ஐயோ ஐயோ எப்பா அப்படியே நடந்து போகிறாராம். அப்படியே போய் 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 வச்சுட்டு அப்படியே வராரா. வந்தோடனே எல்லாம் கட்டி பிடிக்கிறாங்க. இந்த கோவா கேங்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிருது. எல்லாம் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க அருணுக்கு. அருண் வந்து அப்படியே கொஞ்ச நேரத்தில் ஐயோ சிவ சிவகுமார் வருவான்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே கண்ணை கசிக்கிட்டான். எல்லாரும் இயல்பான நல்ல நடிகர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பயங்கரமான ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அதையும் இந்த முட்டாப்பையை வந்து நம்பிட்டு சிவகுமார் அவர்கள் ஆ ஓகேடா ரொம்ப புரியுது எனக்கு, நீ ரொம்ப இதாக இருக்க அப்படின்ட்டு இவர் கேட்கணும். ஆக்சுவலாக ஐயோ எதுக்கே நீ பொம்மை எடுக்காமல் இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா உன்னை எதுக்கே அனுப்புனேன், என்னை போய் முடிச்சுட்டு விட்டியப்பா அப்படின்னு சொல்லி ஒரு நார்மலாக ஒரு மனசில் அதெல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாம் வந்து ஃபேர் கீருன்ட்டாங்களா, you played and fair and hair and game Jeffrey, இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான கேம் நீங்கள் தான் ஆடி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பாராட்ட பாராட்ட அவனுக்கு அப்படியே அப்பாடா தப்பிச்சிட்டோம்டா, நம்ம பிரச்சனை இருந்து ஐயா ஜெஃப்ரியை காப்பாற்றியாச்சு, ஜெஃப்ரி உள்ளே போயிட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான். இவருக்கு வந்து வன்மம் இல்லை. ஏன்டா முதல்லே தெரிஞ்சு போச்சு சிவகுமாரை ஜெயிக்க வைக்க முடியல, அதுவே வன்மம் தானடா. அவனை நம்பி ஒருத்தன் கொடுத்துருக்கானா அவனை கழுத்து எடுத்து இன்னொருத்தன் ஜெயிக்க வைக்கிற அறிவு இல்லை அப்படின்ற மாதிரி தான் கேட்கணும். இந்த சிவகுமார் இங்கெல்லாம் விட்டுட்டு அங்கிட்டு ஓரமாக போய் நின்றுட்டு அச்சமில்லை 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 என்பதே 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 இருக்காரு. ஏன்னா போப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கடைசியாக ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து பொம்மை வச்சதால ஜெஃப்ரி நாமினேஷன் பாஸ் வந்து வாங்கிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம்.